نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிற அன்புமிக்கோடுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடராக நபிகளார் கூறிய உவமைகள், உதாரணங்கள், அதனுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றைய தினம் ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், இறை மறுப்பாளன் இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்வான் என்பதை குறித்து நபிகளார் கூறிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான உவமையினுடைய விளக்கத்தை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அத்துன்யா சிஜினுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலக வாழ்க்கை என்பது இறை நம்பிக்கையாளனுக்கு சிறைச்சாலை, இறை மறுப்பாளனுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இந்த உலகத்திலே ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சிறைச்சாலையை போன்று அமைத்து கொள்ள வேண்டும். எப்படி சிறைச்சாலைக்குள் பிடிபட்ட இருக்கக்கூடிய ஒரு கைதி அங்கே இருக்கக்கூடிய விதிமுறைகளை பின்பற்றி இருப்பானோ, அதுபோன்றுதான் இந்த உலக வாழ்க்கையை ஒரு இறைநம்பிக்கையாளன் இருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை நமக்கு தருகின்ற பொழுது மனம் போன போக்கிலே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கையை சில கட்டுப்பாடுகளோடு அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான்.
எல்லா விஷயத்திலும் இந்த மார்க்கத்திலே நமக்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை தேடுமாறு அல்லாஹ் சொல்கின்றான். குர்ஆன்ல பல இடத்தில் இந்த கட்டளையை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். உதாரணத்திற்கு ஜும்மாவுடைய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, நீங்கள் ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை, அல்லாஹ்வை நினைப்பதற்காக விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள், இதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும், வெற்றிக்குரியதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஃபைதா குலியத் ஸலாத்து, தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால், ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வபுதகு மின் ஃபதுலில்லா, நீங்கள் பூமியிலே பறந்து விரிந்து செல்லுங்கள், சென்று அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய அருளாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை, செல்வத்தை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொருளாதாரத்தை தேட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்று குர்ஆனில் பல இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே கட்டத்தில் அந்த பொருளாதாரத்தை தேடக்கூடிய நேரத்தில் எப்படியும் பொருளாதாரத்தை தேடிக்கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொல்லாமல் அதற்கென்று சில கட்டுப்பாடுகளை அல்லாஹ் விதிக்கின்றான். இப்ப வியாபாரம் செய்கிறாயா, உன்னுடைய மனம் விரும்பியபடியெல்லாம் அந்த வியாபாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடாது, அளவு நிர்வையில மோசடி செய்யக்கூடாது, பொய் சத்தியம் செய்யக்கூடாது, கலப்படம் செய்யக்கூடாது, பதுக்கல் இருக்கக்கூடாது என்று அந்த வியாபாரத்துக்கு சில விதிமுறைகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நீ வியாபாரத்தை செய்து கொள்ள வேண்டும், உன்னுடைய பொருளாதாரத்தை நீ தேடிக்கொள்ள வேண்டும், வட்டி வாங்கக்கூடாது என்று ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த பொருளாதாரத்தை தேடுவதில் சில விதிமுறைகள் இருப்பதை பார்க்கின்றோம். அதே போன்று குடும்ப வாழ்க்கை, அல்லாஹு தஆலா எல்லா மனிதர்களுக்கும் இச்சை உணர்வை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஆசை உணர்வை கொடுத்திருக்கின்றான். அந்த ஆசை உணர்வை எப்படி வேண்டுமானாலும் அதை தீர்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடாமல் அதற்கென்று சில கட்டுப்பாடுகளை அல்லாஹ் வைக்கின்றான். திருமணம் என்ற அந்த உறவின் மூலமாக தான் உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனம் போன போக்கில எப்படி வேண்டுமானாலும் அந்த ஆசையை நீ தீர்த்து கொள்ள முடியாது.
என்று அதற்கென்று சில கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் என்று இருப்பதை நம்ம பார்க்கின்றோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கத்திலே கட்டுப்பாடுகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணு நம்முடையதா இருக்கலாம், காது நம்முடையதா இருக்கலாம், நாவு நம்முடையதா இருக்கலாம், எல்லாம் அல்லாஹ் நம்முடைய உறுப்பாக இருந்தாலும் நம்முடைய கண்ணை கொண்டு எல்லாவற்றையும் நம்ம பார்த்துவிட முடியாது. எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்க கூடாது, அதற்கு சில விதிமுறைகள். எதை பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை மட்டும்தான் நம்முடைய கண்ணை கொண்டு பார்வையை செலுத்த வேண்டும். எதை பார்க்கக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறானோ அந்த தடைக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை, அந்த பார்வையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய காதாக இருந்தாலும் எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது, அதற்கென்று சில கட்டுப்பாடுகள். நம்முடைய நாவாக இருந்தாலும் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, இப்படி மார்க்கத்திலே எல்லா விஷயத்திலும் நமக்கு கட்டுப்பாடுகள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், அத்துன்யா சிஜினுல் மூமின், இந்த உலக வாழ்க்கை ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு சிறைச்சாலை. அப்படி என்றால் சிறைச்சாலையை போன்று நாம இந்த உலகத்தில் வாழ வேண்டும். சொர்க்கத்தை போன்று நம்ம வாழ்ந்து விடக்கூடாது. நான் எப்படி வாழ்வேன், யார் என்ன கேள்வி கேட்க முடியும், என்னுடைய பொருளாதாரம் நான் எப்படியும் செலவு செய்வேன், நான் எப்படியும் பொருளாதாரம் திரட்டுவேன், நான் எப்படியும் செலவு செய்வேன் என்று நம்முடைய மனம் விரும்பியவாறெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த உவமையின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், நாம நல்லறங்கள் செய்ய வேண்டும், வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் கூட கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் இல்லாத நேரத்திலே ஒரு மூன்று தோழர்கள் வருகின்றார்கள். வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை பற்றி விசாரிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் எவ்வாறு இருக்கும் என்று விசாரிக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க வழிபாடுகளுடைய அந்த முறைகளை எடுத்து சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய தொழுகை எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய தூதருடைய நோன்பு எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய தூதருடைய இன்ன பிற நல்லறங்கள் வணக்க வழிபாடுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்று ஒவ்வொன்றாக விளக்கம் கொடுக்கின்றார்கள். விளக்கம் கொடுத்த பிறகு அதை கேட்ட அந்த மூன்று நபி தோழர்களும் அந்த வணக்க வழிபாடுகளை, நபிகளார் செய்த அந்த வணக்க வழிபாடுகளை தங்களுடைய மனதுக்குள் அதை குறைவாக மதிப்பிடுகின்றார்கள்.
மதிப்பிட்டு விட்டு தங்களுக்கு தாங்களே சமாதானம் சொல்லிக் கொள்கின்றார்கள். நபி அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் என்பது அவருக்கு அவங்களுக்கு போதுமானது. ஏனென்றால் அல்லாஹுடைய தூதருடைய முன் பாவங்களையும் பின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஆனால் நம்மளுடைய நிலை அப்படி கிடையாது. நம்மளுடைய முன் பாவங்களை பின் பாவங்களை மன்னித்ததாக அல்லாஹ் எந்த வாக்குறுதியும் தரலை. அதனால் நபிகளார் செய்த அந்த வணக்க வழிபாடுகளை விட அதிகமாக நம்ம அல்லாஹை வணங்கணும். அந்த மூன்று நபி தோழர்கள் நல்ல ஒரு எண்ணத்தோடு முடிவெடுக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய நிலை முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய வண அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகமாக அல்லாஹ் வழிபட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த வணக்க வழிபாட்டை அவங்க குறைவாக நினைக்கிறாங்க. நினைச்சு நபி அவர்களை பொறுத்தவரை நம்ம நம்மளை போன்று கிடையாது. ஆனால் நாம அல்லாஹ் அதிகம் அதிகமாக வழிபடணும். அதனால ஒருவர் சொல்கிறார், ஒரு நபி தோழர், நான் இரவு முழுவதும் அல்லாஹ்வை தொழுது கொண்டே இருக்க போகின்றேன், வணக்க வழிபாட்டிலே இருக்க போகின்றேன், தூங்காம எல்லா நாட்களும், ஒரு நாள் கூட விடுபடாமல் எல்லா நாட்களும் தூக்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை வணங்குவதிலேயே என்னுடைய இரவு பொழுதை கழிக்கப் போகின்றேன். நல்ல முடிவுதான். மார்க்கத்தினுடைய நிலையை பார்த்து நம்ம வந்து வெளிரங்கத்திலிருந்து பார்த்தா அல்லாஹ் வணங்க போறேன்னு முடிவெடுக்கிறாரு, பாவத்தை செய்ய போறேன்னு நினைக்கிறாரு. இல்லை, அவங்க எடுக்கக்கூடிய முடிவு நல்ல முடிவு தான் வெளி மேலோட்டமாக பார்த்தால். ஆனால் அவங்க இப்படி முடிவெடுக்கிறாங்க. இன்னொருவர் முடிவெடுக்கின்றார், இன்னொரு நபி தோழர் முடிவெடுக்கின்றார்கள், நான் பகல் காலம் முழுவதும் நோன்பு வைக்கப் போகின்றேன், எல்லா நாளும் ஒரு நாள் கூட விடுபடாம எல்லா நாளும் நோன்பு வைக்கப் போகின்றேன் என்று இன்னொரு நபி தோழர் முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு நபி தோழர் முடிவெடுக்கிறாங்க, நான் பெண்களை விட்டும் விலகி இருக்க போகின்றேன். அப்படி என்றால் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை, என்னுடைய காலத்தை முழு வாழ்க்கையும் இறைவனுக்காக நான் அர்ப்பணிக்கப் போகின்றேன், எல்லா நேரமும் அல்லாஹ் வணங்கி வழிபட போகின்றேன். அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவங்க மூன்று பேர் எடுத்த முடிவு அவங்கள்ட்ட சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் கோவப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு சொல்றாங்க, அந்த மூன்று நபி தோழர் எடுத்துன்னு சொல்றாங்க, உங்களில் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவன் நான், அதிகம் அதிகமா அல்லாஹ் பயப்படக்கூடியவன் நான், என்னை விட நீங்க அல்லாஹ் அஞ்ச முடியுமா என்று ரசூலுல்லாஹ் அதை சொல்லிட்டு சொல்றாங்க. நான் இரவிலே தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கின்றேன்.
இரவு பொழுதுல, இரவு நேரத்தில் நான் இரவு ஃபுல்லா தூங்காம இருக்கிறது கிடையாது, இரவு ஃபுல்லா நான் வணங்குறது கிடையாது. இரவுல கொஞ்ச நேரம் தூங்கவும் செய்கின்றேன், சிறிது நேரம் அல்லாஹை வணங்கவும் செய்கின்றேன். அதே போன்று பகல் காலங்களில் சில நேரங்களில் நான் நோன்பு வைக்கின்றேன், சில நாட்களில் நான் நோன்பு இல்லாமலும் இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் எல்லா நாட்களும் நோன்பு வைத்தே நான் இருக்கிறது கிடையாது. சில நாட்கள் நோன்பு வைக்கின்றேன், சில நாட்கள் நோன்பு இல்லாமல் இருக்கின்றேன். அதே போன்று நான் பெண்களை திருமணம் செய்திருக்கிறேன். இந்த செய்தியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு விட்டு கடைசியாக சொல்றாங்க, ஃபமன் ரகைப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, என்னுடைய இந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இடத்துல எதை குறிப்பிடுறாங்க? நீங்க இரவு முழுவதும் நின்று வணங்குவதாக சொல்கின்றீர்கள், பகல் முழுவதும் நோன்பு வைப்பதாக சொல்கின்றீர்கள், திருமணமே செய்யாமல் இருப்பதாக இருக்க போகின்றேன் என்று சொல்கின்றீர்கள். இது என்னுடைய வழிமுறை கிடையாது. ஏனென்றால் அது வரம்பு மீறுதல். அல்லாஹ் வணங்கணும், அதிகமா அல்லாஹ் வழிபடணும், மறுமையினுடைய வெற்றியை நோக்கி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். இருந்தாலும் அதுல ஒரு விதிமுறை இருக்கு, கட்டுப்பாடு இருக்கு. கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, மற்ற மற்ற உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்றி விட்டு தான் அல்லாஹ் வணங்கணும். இப்படி வணங்குறது வரம்பு மீறுதல், கட்டுப்பாட்டை மீறுறது. அப்ப இப்படி வணக்க வழிபாட்டில் கூட மார்க்கத்தில் கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் இருப்பதை பார்க்கின்றோம். இப்படி எல்லா விஷயத்திலும் மார்க்கத்தில் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடோடு தான் இந்த உலக வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை மீறுவோம் என்றால் அது அல்லாஹ்விடத்திலே அப்படிப்பட்ட அடியார்கள் மிகப்பெரிய பாவிகளாக, பாவம் செய்த அடியார்களாக ஆகிவிடுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்றான், இந்த உலகத்திலே செய்த அந்த செயல்களை நினைத்து புலம்புவார்கள். பாவம் செய்த அடியார்கள் புலம்புவார்கள். அந்த புலம்புதலை அல்லாஹ் பலவாறாக திருக்குர்ஆன் சொல்கின்றான். அதிலே ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், கத் ஹஸிரல்லதீன கத்தபு பிலிகா இல்லாய் ஹத்தா இதா ஜாத் முஸ்ஸாத் பக்தத்தன் காலு யா ஹஸரத்னா அலா மா ஃபர்ரத்னா ஃபீஹா. இந்த நாளை அல்லாஹ்வுடைய சந்திப்பை யார் பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். அவர்களிடத்திலே அந்த கியாமத்து நாள் திடீரென்று வருகின்ற நேரத்தில், திடீரென்று வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், யா ஹஸரத்னா அலா மா ஃபர்ரத்னா ஃபீஹா. நாங்கள் உலகத்திலே வாழும் பொழுது இறைவனுடைய அந்த கட்டுப்பாடுகளை, இறைவன் எங்களுக்கு விதித்த அந்த விதிமுறைகளை மீறியவர்களாக, வரம்பு கடந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து விட்டோமே, அது எங்களுக்கு இந்த நாளிலே கை சேதத்தை தந்து விட்டதே என்று புலம்புவார்கள் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறான்.
அப்ப நாம அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை போல இந்த உலக வாழ்க்கை ஒரு சிறைச்சாலை போன்று நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் எல்லா விஷயத்திலும். அப்படி அமைத்துக் கொண்டோம் ஆனால் அது மறுமையில் நமக்கு வெற்றியை பெற்று தரும். நம்முடைய மனம் விரும்பியவாறெல்லாம் இந்த உலகத்தில் நம்ம நடப்போம் என்றால் அது மறுமையில் கை செய்து தந்துவிடும். அப்படி யார் நடப்பா? ஒரு இறை மறுப்பாளன் அப்படி இருப்பான். இறை மறுப்பாளனை பொறுத்தவரை அவனுக்கு இந்த உலகத்தில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அவன் விரும்பியதெல்லாம் செய்வான். அப்படி விரும்பியதெல்லாம் செய்யக்கூடியவனுடைய நிலை யாரு? இறை மறுப்பாளன். அவனுடைய தன்மை தான் அப்படி இருக்கும். ஆனா ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படி இருக்க மாட்டான். எல்லா விஷயத்திலும் மார்க்கத்தில் கட்டுப்பாடுகளை பேணியவனாக நடப்பான் என்பதை அல்லாஹுடைய தூதர் இந்த அழகான உவமையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உவமையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த பாடத்தை நம்முடைய வாழ்க்கையில படிப்பினையாக பெற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ரமலான் மாதத்தினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம், நாளை மகரிப்பு பிறகு பிறை பார்க்க வேண்டிய நாள். இப்போ இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தான் நோன்பு இருக்குமா நமக்கு சொன்னான். இவ்வளவு நாள் நம்ம நோன்பு வைத்தோம். இதெல்லாம் எதற்கு? கட்டுப்பாடோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளதான். நம்ம ரமலான் மாதத்தில் நமக்கு நாம சம்பாதித்த ஹலாலான வழியில, ஆகுமான வழியில சம்பாதித்த அந்த செல்வத்தின் மூலமாக உள்ள உணவு நம்ம வீட்டில் இருக்குது, தண்ணீர் இருக்குது, நாம மனமுடித்த மனைவி வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் பகல் நேரத்தில் அந்த உணவை நாம நெருங்காமல் இருந்தோம், அந்த தண்ணீரின் பக்கம் நாம நெருங்காமல் இருந்தோம். கடுமையான வெயிலாக இருந்தாலும் எவ்வளவு தாகம் இருந்தாலும் நம்ம அந்த தண்ணீரை விட்டு விலகி இருந்தோம், தாகத்தை தணிக்காமல் இருந்தோம். பகல் நேரத்தில் இதுவரை சூரியன் மறைகின்ற வரை நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுகின்றோம். இப்படி அல்லாஹ் இந்த கட்டுப்பாடு நமக்கு சொல்றானே, எதுக்கு? நீ எப்படி ரமதான் மாசத்துல உனக்கு அனுமதிக்கப்பட்ட பொருளையே நீ அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக நீ விலக்கி இருந்தாயோ, இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருக்கணும். எல்லா நேரத்திலும் அந்த கட்டுப்பாடுக்கு உட்பட்டு உன்னுடைய வாழ்க்கை இருக்கணும். அதுக்குத்தான் இந்த ரமதான். இப்ப நம்ம ரமதான் முடிய போகுது, முடிஞ்சு போச்சுப்பா, ரொம்ப சந்தோஷம், இனிமே நம்ம நினைச்ச பதிலாம் நடக்கிற அப்படி அதுக்கல்ல. இந்த ரமதானில் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய பாடம், ரமதானுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி ரமதானிலே இறைவன் பார்க்கிறான் என்பதற்காக நாம அனுமதிக்கப்பட்ட விஷயத்தையே விலக்கி இருந்தோமோ, ஹராமானது பக்கம் நாம நெருங்கி விடக்கூடாது. அதனுடைய ஒரு பயிற்சி தான் இந்த ரமதான். அப்ப அந்த ஒரு பயிர் அதில் தான் அல்லாஹுடைய தூதர் அழகாக சொல்லுகின்றார்கள், இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலை. அப்ப இந்த ரமதானின் மூலமாக அல்லாஹ் இந்த ஒரு பாடத்தை நமக்கு சொல்லித் தருகின்றான். நீ உன்னுடைய உன்னுடைய மனம் விரும்பியபடி, நீ ஆசைப்பட்டு பட்டபடியெல்லாம் இந்த உலகத்தை நீ வாழ்ந்து விடக்கூடாது. அதுக்கான இடம் இந்த உலக வாழ்க்கை கிடையாது, மறுமை சொர்க்கம். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் எதையெல்லாம் விரும்பினீர்களோ, வலகும் மா தஸ்தஹி அன்ஃபுசக்கும் வலக்கும் ஃபியா மா தத்தஊன், உங்களுடைய மனம் எதையெல்லாம் விரும்புமோ அது சொர்க்கத்தில் இருக்கு. நீங்கள் எதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பீர்களோ அது சொர்க்கத்தில் இருக்கு. அதுக்கான இடம் மறு சொர்க்கம்தான், மறுமை வாழ்க்கை தான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில நாம வாழக்கூடிய இந்த அற்பமான ஆயுள் காலத்துல கட்டுப்பாடுகளோடு நம்ம வாழ்ந்தோமேயானால் மறுமையில் வெற்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த ரமதானின் மூலமாக நம்ம பெற்ற பாடத்தை நம்முடைய ஆயுள் முழுவதும் நம்ம தொடரக்கூடியவர்களாக, அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.